மாட்டை பிடிக்க சொல்றாரு. மாட்டுக்காரரே கூப்பிடுறாருயா. மாட்டுக்காரரே வீரரை கூப்பிடுறாரு. புடிச்சுப்பார். மாட்டின் உரிமையாளர் கூப்பிடுறாரு. புடிச்சுப்பார். வாடி வாசலில் புகழ் பெற்ற நகரப்பட்டி பூசாரி மாடு. வாடி வாசலில் புகழ் பெற்ற நகரப்பட்டி பூசாரி மாடு. மாட்டுக்காரரே கூப்பிடுறாரு. மாட்டை பிடிக்க சொல்றாரு. மாட்டுக்காரரே கூப்பிடுறாருயா. மாட்டுக்காரரே வீரரை கூப்பிடுறாரு. புடிச்சுப்பார். மாட்டின் உரிமையாளர் கூப்பிடுறாரு. புடிச்சுப்பார். வாடி வாசலில் புகழ் பெற்ற நகரப்பட்டி பூசாரி மாடு. மாட்டின் பெயர் அண்ணாத்த. அண்ணாத்த அண்ணாத்தையா வீரனான் பாத்துருவான். புடிச்சுப்பார். மாடா வீரனான் பாத்துருவான். புடிச்சுப்பார். ஒரு ஆள் பிடி தம்பி. வாடி வாசல் புகழ் பெற்ற நகரப்பட்டி பூசாரி மாடு. சூப்பர் மாடு. அடல் அடடாடா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு இளங்குடி மயில் அரக்கம் பேட்டரி கருப்பு மாடுப்பா. பொன்னம்பரம் அவன் கொத்தனார் வீட்டுக்கு வந்த மாடு. பெரிய குறும்பப்பட்டி AMS brothers Rangasamy மாடுப்பா. எம்புதூர் ஆவான் கொத்தனார் வீட்டுக்கு வந்த மாடு. பெரிய குறும்பப்பட்டி AMS brothers Rangasamy மாடுப்பா. புதுகை பயமறியாத சார் அந்த மாடு. ஒரு ஆள் டேய், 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 டேய். சூப்பர்யா, அச்சரா, சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ட்ரம் செட்டு அவுக்கு. வெளியே பாப்பா தம்பி.
சூப்பர், அழகா நடந்து வருதியா. ராயல் கிங்ஸ் நண்பர்கள் சார்பா அந்த மாடு. பாப்பாரப்பட்டி முத்தாலம்மன் PMK நண்பர்கள் மாடுப்பா. சூப்பர்யா, அழகா, சூப்பர் சூப்பர். புடிச்சுப்பார்.
அங்க என்ன பண்றீங்க?
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ராஜா மாமா என்ன வேலை? டேய் டேய்
மாடு விட்டாங்க. முள்ளிப்பட்டி பெரியசாமி, முள்ளிப்பட்டி கார்த்தி வீட்டுக்கு வந்த மாடு. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. முள்ளிப்பட்டி கார்த்தி வீட்டுக்கு வந்த மாடு துரைசாமி மாடுப்பா.
ஏய் ஏய் தம்பி, பிளாக் சட்டை, பிளாக் சட்டை
அண்ணே அண்ணே, மாட்டுக்காரு ஒழுங்க தம்பி.
மாட்டுக்கார
சூப்பர், அடடா, சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சியா. சூப்பர்யா, அடடா, சூப்பர்யா, நோண்டி எடுத்து போடுதியா. அருமையான மாடு. தம்பி வேற யாரும் தொந்தரவு பண்ணாத தம்பி. 42 தொந்தரவு பண்ணாத தம்பி. சூப்பர், அருமையான வீரர். மாடு வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. 43 வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டு
கரையாம்பட்டி போட்டு என்ன பண்றீங்க? கொஞ்சம் மாட்டுக்காரரை வெளியேத்துங்கண்ணே.
ஏய் யூனிஃபார்ம்ல ஏய்
அண்ணே, மாட்டுக்காரரை வெளியேத்துங்க.
வீரத்தமிழர் குரூப், வீரத்தமிழர் குரூப் யாரு பாரு? வெளியே போ.
சூப்பர், ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி.
யூனிஃபார்ம்ல வெளியே போ. சிவப்பு சட்டை, ஏய் சிவப்பு சட்டை, சிவப்பு சட்டை, வெளியே பாப்பா, வெளியே போ.
சூப்பர், அருமையான முயற்சி. மாடு வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி.
ஏய் அங்க நிக்கிறானா? வெளியே போ.
கார்த்தி ராயப்பர் மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் எல்லாம் வெளியே போ சொல்ல.